பாய், இதுல கொஞ்சம் கிரேவி வைங்க. இந்த கிரேவி வந்து
அவ்வளோதான்.
பச்சை வாடை போனா கொஞ்சம் நேரம்.
நல்ல மனிதன்.
ஃப்ரை.
நறுக்குனா போண்டா.
இன்றைய சமையல் முரல் வறுவல்.
முறையா செய்யறான்.
ம் ம்.
நீங்க வந்துட்டு இல்ல.
இப்படி பரட்டுவீங்கல்ல?
மச்சான்.
மீன் மசாலாவை போட்டுக்கிருவோம். அடுத்து கரம் மசாலா போட்டுக்கிருவோம். அடுத்து எலுமிச்சம்பழத்தை போட்டுக்கிருவோம்.
பொடி போட.
நமக்கு தேவை மசாலா எல்லா மீனுக்கும் போகணும், அவ்வளோதானே.
லைட்டா இதை வச்சு பாரு.
வாயில தடவுடா.
வீடியோ போடுவாங்க இல்ல. எண்ணெய் ஊத்திக்கலாம். மீனை போட்டுக்கலாம் பொரிக்க.
அதுக்கு முன்னாடி சைனீஸ் வரவையா? ஏன் நீங்க வைக்கணுமா?
இல்லைங்க, ஏன்
அதுக்கெல்லாம் எரியல போல. எந்த கடை?
அவ்வளோதான்.
ஏன்னா நெருப்பே போல.
நெருப்பு போகல.
மீதி பேலன்ஸ் வேற இருக்கு.
நடுவில் தாப்ப நல்லா எரியும். அதுக்குள்ள இந்த மசாலா ரெடி பண்ணிடுறேன். ம், அதெல்லாம் இல்லை.
இதை மட்டும் பரட்டு சரவணா.
மீன் தான் இருக்கா?
ரொம்ப நல்லா
சரியா இல்லை வல நியூஸ் சரியாக
அவுத்து போட்டு சாப்பிடணும், அவுத்து போட்டு சாப்பிடணும்.
உப்பு பாத்திரம்
நிக்கிறீங்க இல்லை உங்களுக்கு வெயிட் இல்லாத பக்கம் வைடா.
அணைச்சிவிட்டு வை தம்பி. என்ன
இன்னைக்கு நல்ல முரல் நிறையா வந்துருக்கு முறை போட்டில். எல்லா கடையிலும் முரல்.
பச்சை வாடை போனா கொஞ்சம் நேரம் தான்.
நல்ல மனிதன். ஆனா அதுக்கு வருஷம் பூரா சொல்லிட்டு இருக்க, ஓ சொல்லலைன்னா
அது எப்படி வந்து போகாமல் இருக்க முடியுமா?
அரைச்ச வெங்காயம் தக்காளி போட்டுக்கிடுவோம்.
கையை பார்த்து
உப்பு போட்டுக்கலாம்.
அடுத்து கரம் மசாலா போட்டுக்கிருவோம்.
மிளகாப்பொடி போட்டுக்கலாம்.
நல்லா அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குண்ணே. உங்களுக்கு முன்னாடி வைங்க.
மனசை பார்த்துட்டா
தானே.
கொஞ்சம் கிராமம் தாங்க.
அடுத்து மிளகுத்தூளை போட்டுக்கிருவோம்.
என்னங்க கடைக்கு போறீங்களா?
போய் வந்துடும், போய் நான் தான் பார்த்துக்குவோம்.
அந்த அங்க ஒரு சட்டி இருக்கு பாரு,
மல்லி தழையும் போட்டு விட்றவா?
ம் போடு போடு.
ம்,
அருகுதோ?
இல்லை இல்லை,
பொடி.
எல்லாம் எடுத்து பின்ன என்ன உனக்கு அப்படி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டு எனக்கு தண்ணிலாம் ஊற்றி
மேலே போகும்.
என்னதான் விட
என்ன வீட்டில் எப்பவும் நடக்கவே மாட்டாங்க.
போதுமா?
இந்த தூக்கு
உன்னோட பையன் ரெண்டு சரவணாக்கு ஒன்று.
நான் கொண்டு
மீன் தயிர் சாப்பிடக்கூடாது. இது நம்ம குடுங்க, சும்மா விளையாட்டு பண்ணிக்கிருக்காம.
ஏய் பட ஓடி
சும்மா என்ன விளையாட்டு பண்ணி
சட்டியை
குடுங்க. என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பசிக்குதுங்க எனக்கு.
ஃப்ரை.
ம்
ஏ சரோ, எல்லாத்தையும் போடாத சரோ.
அவன் சாப்பிடல, நீ வீடியோ
கிரேவி
சாப்பிட்டு இருப்போம்ல.
ஆ இந்த எடுத்துட்டேன்.
கிரேவி போடு, நல்லா டேஸ்டாக இருக்கும்.
வா, இதில் கொஞ்சம் கிரேவி வைங்க. இந்த கிரேவி வந்து ஓரத்தில் முட்டை இதில் வேணாம், மீன்லாம் மீன் கிரேவி மட்டும் வேண்டாம்.
கிரேவியை
நீ வாங்க, வாங்க சாப்பிடுவோம்.
இங்கிட்டு வாங்க. இப்போ
முரல் மீன் கிரேவி வேற மாதிரி இருக்கு, வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இதில் வேற நீங்கள் இன்னும் பறக்குறீங்க. ஒரு மீன் ஒன்று எடுத்துக்கிடுவோம்.
ஓகே, தரமாக இருக்கும். அப்படியே ஒரு இது சட்டியும் கழுவிடலாம்.
சோத்துல அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு புடி சாப்பிட்டு பார்ப்போம். செம்மையாக இருக்கு மீன் கிரேவி.
இது நார்மலாக தக்காளி வெங்காயம் கிரேவி தான்.
இந்த முரல் மீனோட சோத்தை பரட்டி சாப்பிட்றதுக்கு அப்படி தான் இருக்கு.
ம்
எங்களுக்கு பொசு பொசுன்னு
ஒரு கடி
அதெல்லாம் பாட்டை போட்டு விட்ருவாங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
போட்டு போட்டு இழுத்தோம்னா நல்லா சாப்பிட்றோம்.
ரொம்ப நாள் யாராவது போயிட்டு வந்துடுவோம்.
பச்சை முரல் அதோட கொஞ்சம் சோறு.
இது என்ன சொல்லுவாங்களே, கலிங்க பச்சை முரல் பேர்
நான் அடிக்க மாட்டேன். என்ன
எதுக்கு?
இந்த மீன்.
இன்னைக்கா வாங்கி தரேன்.
அந்த அளவுக்கு தரலாம். போயிட்டு சிரவா அமிச்சா
நான் எந்திரிச்சிடவா?
சும்மா உட்காருங்க கவி.
சைசன் ரீல்ஸு பேசுன உனக்கு காமெடியா?
இது சாப்பிட மாட்டேங்குது. சைஸில் இந்த சாப்பிட சொன்னு வச்சுக்கிறேன்.
இந்த எப்படி?
இப்படி.